காதல் மனைவிக்கு பிறந்த நாள் வாழ்த்து கவிதை. நான் பார்க்கும் ஒளிகளெல்லாம் என்னவள் முகம் தெரிகிறது. நான் கேட்கும் ஒலிகளெல்லாம் என்னவள் இசை கேட்கிறது. நான் சிரிக்கும் சிரிப்பெல்லாம் என்னவள் சிரிப்பொலி ஒலிக்கிறது. நான் சிந்திக்கும் சிந்தனையெல்லாம் என் அவளை பற்றிய சிந்தனைதான் ஓடுகிறது. நான் காணும் கனவும் நீதான் என் மனைவியே. நான் வாழும் நினைவும் நீதான் என் உயிர் காதலியே. இந்த பிறந்த நாள் உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் புன்னகையும் ஆரோக்கியமும் அன்பும் செல்வமும் அள்ளித்தந்து மகிழ வாழ்த்துக்கள். கணவனின் மனதில் மனைவியின் பிறந்த நாள் வாழ்த்து கவிதைகளில் வரைந்துள்ளேன். என்றும் அன்புடன் இளவரசி.
இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நிதிஷா நிதிஷா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.